இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
ஒற்றுமை அரசாங்கத்திலிருந்து வெளியேற அம்னோவுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டதா? பெரிக்கத்தான் நேஷனலை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அண்மையில் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது சாஹித் ஹமிதியை சந்தித்து பேசியுள்ளார். பழைய நண்பர்கள் சந்தித்து பேசிக் கொண்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ஹம்சா ஜைனுடின் இச்சந்திப்பு குறித்து கூறியுள்ளார். அதோடு அந்த உறுப்பினர் தனிப்பட்ட முறையில் சாஹித் ஹமிதியுடன் பேசியதாகவும் அது பெரிக்கத்தான் நேஷனல் கூட்டணியை பிரதிபலிக்கவில்லை என்றும் அவர் சொன்னார். அச்சந்திப்பு என்ன பேசினீர்கள் என சம்பந்தப்பட்ட உறுப்பினரிடம் கேட்கப்பட்டது. டிஏபி அம்னோவை தொடர்ந்து தாக்கி வருகிறது என்று அந்த உறுப்பினர் சாஹித்திடம் கூறியுள்ளார். அதற்கு சாஹித் என்ன செய்வது என்று கேட்டுள்ளார். இதற்கு ஒரே வழி ஒற்றுமை அரசாங்கத்திலிருந்து வெளியேறுங்கள் என அந்த உறுப்பினர் கூறியுள்ளார். அரசாங்கத்தில் இருந்து வெளியேறினால் எப்படி ஆட்சி அமைப்பது என சாஹித் கேட்க, அதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என சம்பந்தப்பட்ட உறுப்பினர் பேசியதாக ஹம்சா ஜைனுடின் கூறினார். ஆனால் அரசாங்கத்தில் இருந்து அம்னோவை வெளியேறும்படி பெரிக்கத்தான் நேஷனல் வலியுறுத்தவில்லை. மாறாக அது பழைய நண்பர்களின் தனிப்பட்ட உரையாடல் என அவர் விமர்சித்தார். சையத் சாதிக்கிற்கு விதிக்கப்பட்ட 7 ஆண்டுகள் சிறை தண்டனை நியாயமானது. நம்பிக்கை மோசடி வழக்கில் மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் சையத் சாதிக்கிற்கு விதிக்கப்பட்ட 7 ஆண்டுகள் சிறை 2 பிரம்படி தீர்ப்பானது நியாயமானது என கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 31 வயதான அவர் இளையோர்கள் மத்தியில் சிறந்த உதாரணமாக திகழ வேண்டிய அவர் நெறியுடன் செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நம்பிக்கை மோசடி, அதிகார முறைகேட்டில் ஈடுபட்டதன் விளைவாக அவருக்கு 7 ஆண்டுகள் சிறை, 2 பிரம்படி உட்பட 10,000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது என எழுத்துப்பூர்வ தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக பெர்சத்து கட்சியின் இளைஞர் பிரிவுக்கு சொந்தமான 1.12 மில்லியன் ரிங்கிட்டை நிதி முறைகேடு செய்ததுடன் 4 குற்றச்சாட்டுகளை அவர் எதிர்நோக்கினார். இந்த வழக்கில் சையத் சாதிக் குற்றவாளியே என கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது குறிப்பிடத்தக்கது. பேராக் மாநிலத்தின் அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட் 1.52 பில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு. பேரா மாநிலத்திற்கான அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கு 1.52 பில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது தெரிவித்தார். முதல் முறையாக வரலாறு காணாத மிகப்பெரிய ஒதுக்கீடாக இது அமைகிறது. இந்த மொத்த தொகையில் 981.8 மில்லியன் ரிங்கிட் இயக்க செலவுகளுக்காக பயன்படுத்தப்படும் என்று இன்று சட்டமன்ற கூட்டத்தில் வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்த அவர் கூறினார். அதோடு மேம்பாட்டு திட்டங்களுக்காக 538 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. மக்கள் நல்வாழ்வு, மாநிலத்தின் முக்கிய திட்டங்களை அமல்படுத்துதல், இளையோர் மேம்பாடு, சுற்றுச்சூழல், உணவு பாதுகாப்பு ஆகிய 5 முக்கிய அம்சங்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் டத்தோஸ்ரீ சரானி முகமது கூறினார்.
அடுத்த ஆண்டு பட்ஜெட் மந்திரி பசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது தாக்கல் செய்திருக்காரு. என்னுடன் இங்கே வந்துட்டு புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி துளசி மனோகரன், அப்புறம் வந்துட்டு மாலிம் நவா சட்டமன்ற உறுப்பினர் சாஷா பவானி, அப்புறம் உத்தாமிதா சட்டமன்ற உறுப்பினர் வசந்தி, நான் 3 பெண்கள் சட்டமன்ற உறுப்பினர். இது வரலாறு, பேராக் மாநிலத்தில் இதுதான் வரலாறு. அதே மாதிரி இன்றைக்கி தாக்கல் செய்த இந்த பட்ஜெட்டும் வந்து ஒரு வரலாற்று பூர்வமான பட்ஜெட். மத்திய அரசாங்கத்தில் வந்துட்டு கடந்த மாதம் பிரதமர் தாக்கல் செஞ்ச ஒரு பட்ஜெட்டு 421 பில்லியன் அடங்கிய ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்தார். அந்த பட்ஜெட் தாக்கல் செய்த உடனே பத்திரிகையில் வந்துட்டு நிறைய அதிருப்தி, இந்தியர்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்தியர்களுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு. ஆனால் ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் இரண்டு விதமான சலுகை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்களுக்கு இருக்கும், அதே வேளை வந்து அனைவருக்கும், அனைத்து இனத்தவர்களுக்கும் இருக்கும். அதையும் நம்ம பார்க்கணும். சரி, இந்த வருடம் வந்து பேராக் மாநிலத்தோட பட்ஜெட் வந்து மொத்தம் வந்து 1.52 பில்லியன் ரிங்கெட் தாக்கல் செய்திருக்கோம். இதுதான் வந்துட்டு பேராக் வரலாற்றிலே அதிகமான பட்ஜெட்டு. 2008 நான் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வந்து ஆட்சிக்குழு உறுப்பினராக வானப்ப அந்த வருடம் 2009 பட்ஜெட் வந்துட்டு 840 மில்லியன் தான். இன்றைக்கி வந்து 2 மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதுலேருந்து பார்த்தா இந்தியர்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்தியர்களுக்குன்னு தனியாக இருக்குது, அப்புறம் வந்துட்டு அனைவருக்கும் இருக்குது. அப்போ நம்ம 2 இடத்துலையும் நம்ம வரோம்.
சிலாங்கூர் மாநிலத்தில் எந்த சமூகமும் விடுபடாது, மந்திரி பெசார் பேச்சு. சிலாங்கூர் மாநிலத்தில் எந்த ஒரு சமூகமும் விடுபடாது என்று மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார். சிலாங்கூர் மாநிலம் அனைவருக்குமானது, இதில் யாரும் ஓரம் கட்டப்பட மாட்டார்கள். நாட்டில் தற்போது நம்பிக்கை கூட்டணி அரசுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இந்த ஆட்சி அனைத்து விவகாரத்திலும் சரியாக செயல்படுகிறது என்று சொல்லவில்லை. ஆனால் அனைத்தையும் சரி செய்து மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதுதான் எங்கள் ஆட்சியின் முக்கிய இலக்காக உள்ளது என்று அவர் சொன்னார். அண்மையில் 2025 ஆண்டிற்கான சிலாங்கூர் மாநில வரவு செலவு திட்டம் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் உள்ள திட்டங்களில் வாயிலாக மக்கள் எவ்வாறு பயன்பெறுவார்கள் என்பதை விரைவில் அறிவிக்க உள்ளேன். இதில் இந்திய சமூக மக்களும் பயன்பெறுவார்கள். இதை மாநில அரசு உறுதி செய்யும் என்று உலுலங்காட் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்ற தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு நிகழ்வுக்கு தலைமையேற்று உரையாற்றிய டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். இந்த நிகழ்வில் டுசுந்துவா சட்டமன்ற உறுப்பினர் டத்து ஜோஹன், Dato Anbumani Balan உள்ளிட்ட பல பிரமுகர்களுடன் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உலுலங்காட் நாடாளுமன்றம் வேவ் ஏற்பாட்டில் தீபாவளி விருந்து உபசரிப்பு சிலாங்கூர் மந்திரி பெசார் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பில் 16 கோவில்கள், 3 தமிழ் பள்ளிகள் மற்றும் 10 அரசு சார்பற்ற அமைப்புகளுக்கு தலா 2000 ரிங்கெட் மானியம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2 லட்சம் ரிங்கெட் நகை மோசடி, இந்திய பெண் மீது குற்றச்சாட்டு. 2 லட்சம் வெள்ளிக்கும் மேல் மதிப்பு கொண்ட நகைகளை நம்பிக்கை மோசடி செய்ததாக நகைக்கடை ஒன்றின் முன்னாள் விற்பனை பிரதிநிதிக்கு எதிராக கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாண்டு பிப்ரவரி மற்றும் ஜூலை மாதத்திற்கும் இடையே தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள நகைக்கடை ஒன்றில் 2,30,264 ரிங்கெட் மதிப்பிலான நகைகளை மோசடி செய்ததாக ஏ மித்ரா தாரண்யா எனும் இந்திய பெண் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவரை 60,000 ரிங்கெட் ஜாமீன் தொகையில் விடுவிக்கவும் கூடுதல் நிபந்தனையாக வழக்கு முடியும் வரை அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் மாதம் ஒரு முறை கையெழுத்திடவும் சாட்சிகளுக்கு தொல்லை கொடுக்க கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என அரசு தரப்பு வழக்கறிஞர் எம் சரவணன் கேட்டுக்கொண்டார். தனது கட்சிக்காரர் தற்போது பல்பொருள் விற்பனை மையத்தில் பணியாளராக வேலை செய்து வருவதோடு குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய பொறுப்பிலும் உள்ளதால் குறைந்தபட்ச ஜாமீன் தொகையை நிர்ணயிக்கும்படி மித்ராவின் வழக்கறிஞர் குஷ்ரான் கார் நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். குற்றம் சாட்டப்பட்டவரை ஒரு நபர் உத்தரவாதத்துடன் 40,000 ரிங்கிட் ஜாமீனில் விடுவிக்க அனுமதி வழங்கிய நீதிபதி அஸ்ருல் தாரோஸ் மாதம் ஒரு முறை அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திடவும் உத்தரவிட்டார். இந்த வழக்கு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.